இன்னும் ஒரு முறை சொல்ல.
ஆ, பூமி பூமிநாதன். ஏன்?
ஐயோ ஐயோ, இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இன்னொரு முறை சொல்லுங்க.
யோ என்னையா?
ஐயோ இல்ல, என் பேரு. இன்னொரு முறை சொல்லேன்.
ம், மூளை குழம்பிடுச்சோ? பூமி பூமிநாதன் பூமிநாதன் நீதானையா?
ஐயோ, எஸ் எஸ்.
கிளியே கிளியே கீக்கி கிளியே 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 கீக்கி கிளியே குயிலே குயிலே கூக்கு குயிலே அட கிளிதா கிளிதா நான் கூட என் மனச கூண்டுல அடைச்சாளே. அட குயில்தா குயில்தா நான் கூட என்ன இதய கூட்டுல வச்சாளே. காதல் நினப்பில நானும் கூட தான் காத்தில் பறக்கிறேன்.
யோ நிறுத்து. என்னையா பயமா இருக்கியா? எதுக்கு அப்படி குதிக்கிற?
ஆஹா, அது இல்ல, எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை நான் இத்தனை நாளா மிஸ் பண்ணிருக்கேன். அபிராமி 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 அபிராமி. ஐயோ
ஐயோ, பேச்சியம்மாக்கு நான் என்னையா பதில் சொல்லுவேன்? இந்த குரங்கு லூசு மாதிரி பண்ணுதே.
முத்தழகு, இன்னும் ஒன்ஸ் மோர் கூப்பிடேன்.
ஆ ஆ
ஆ, ஒரே ஒரு டைம் ப்ளீஸ்.
ஏயா உன்னை யாரும் பேரை சொல்லி கூப்பிட்டது இல்லையா?
என் மனைவி என்னை இப்படி கூப்பிட்டதே இல்லை.
யோ சாரே சாரே. ஆ
ஆ, இல்ல, நீ இப்பதான் என்ன பேர் சொல்லி கூப்பிடுற. ஒன்ஸ் மோர் ப்ளீஸ், எனக்காக.
ஐயோ தெரியாம கூப்பிட்டுட்டேன்யா. ஆனா இதோட கேட்காத, சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஐயோ.
பூமிநாதன் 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 பூமி பூமிநாதன் பூமிநாதன் பூமிநாதன். போதுமாயா? ஐயோ.
ஏ ஏ எஸ்.